ஆ இங்க மேல ஏடிஎம் கேட் ஓப்பன் பண்ணா அப்படியே மேல.
அனைவருக்கும் வணக்கம். ஐஆர்டிடி முன்னாள் பயின்றோர் வாசகர் வட்டமும் அமெரிக்க தமிழ் ஊடகம் தமிழ் எங்கள் மூச்சு இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புத்தக திறனாய்வின் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நிகழ்வு நாளை, அதாவது இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை இந்திய நேரப்படி சரியாக ஏழு மணிக்கு நட நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் நாம் ரசிக்க இருக்கும் புத்தகம் சமணர் கழுவேற்றம் ஒரு வரலாற்று தேடல். எழுதியவர் நூலாசிரியர் செங்குட்டுவன் ஐயா அவர்கள். இந்த நிகழ்வுல என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம நிகழ்வுல வந்து இதற்கு முன்னாடி வந்து ஃபிக்ஷன், ஆங்கில நாவல்கள், மலையாள மொழி நாவல்கள், எத்தனையோ விதமான புத்தகங்களை நம்ம திறனாய்வு பண்ணி கேட்டிருக்கோம். இந்த புத்தகம் மிக வித்தியாசமான ஒரு புத்தகம், எல்லோருடைய ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய ஒரு சப்ஜெக்ட், அந்த மாதிரியான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை திறனாய்வு செய்ய இருப்பவர் நண்பர் ஹரிஹர சாஸ்தா. இவர் தியாகராயர் கல்லூரி மதுரையில முதுகலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இலக்கியம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் இந்த புத்தகத்தை நமக்காக திறனாய்வு செய்ய இருக்கிறாரு. ஹரி, நீங்க சொல்லலாம், பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் ஐஆர்டிடி முன்னாள் வாசக வட்டத்திற்கும் அமெரிக்க தமிழ் ஊடகத்திற்கும் எனது நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு சிறந்த முன்னெடுப்பு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புத்தகங்களை எடுத்து இளம் வாசகர்களையும் அவர்கள் சார்பான பல தமிழ் சமூகத்தையும் வந்து தமிழ் சமூகம் முழுவதுக்கும் இந்த நூ பல நூல்களை வந்து கொண்டு சேர்த்த பெருமை வந்து இந்த வட்டத்திற்கு சேரும். அதனுடைய தொடர்ச்சியா நூத்தி நாற்பத்தி ஏழாவது வாரமா இந்த வாரத்துல வந்து நாளை சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு நான் பேச போறேன். நான் பேச போற நூல் என்னன்னா சமணர் கழுவேற்றம் ஒரு வரலாற்று தேடல், கோ செங்குட்டுவன் ஐயாவுடைய நூல் இது. இது ஐயாவுடைய இரண்டாவது நூல் நினைக்கிறேன். முதல் நூல் வந்து விழுப்புரம் மாவட்ட ஊர்கள். அந்த நூலுடைய ஒரு சின்ன சாராம்சத்தை கொண்டுதான் இந்த ஒரு பெரும் ஆய்வு நூலே வெளிவந்திருக்கு. நான் வாசித்த ஒரு நூல்கள்ல என்னை பிரமிக்க வைத்த நூல்ல வந்து இது இதை நான் சொல்லாம தவற விட்டு போக முடியாது. ஏன்னா பல காலமா நான் வந்து உண்மைன்னு நினைச்சுக்கிற இந்த ஒரு சம்பவம் உண்மையாகவே நடந்ததா அப்படின்னு ஒரு எனக்குள்ளே ஒரு பெரும் கேள்வியை எழுப்பிய நூல் வந்து சமணர் கழுவேற்றம் ஒரு வரலாற்று தேடல் நூல். அந்த நூலை வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த நூல்ல இருக்கக்கூடிய அனைத்து விழுமியங்களையும் தொகுத்து உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன். நீங்க வந்து அந்த தொடர்ந்து இந்த நூலை வந்து படிப்பதற்கான ஒரு ஏன் இந்த நூலை படிக்கணும், ஏன் இந்த நூலை கற்கணும், இன்னைக்கு நிலைமையில இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படியான ஒரு தமிழ் நூல் வந்து கற்கப்பட வேண்டிய காரணம் என்ன, அதற்கான அவசியம் என்னன்றதை என்னால முடிஞ்சு எனக்கு கொடுத்த அந்த ஒரு மணி நேர கால இடைவெளியில வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதனால நாளை ச சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு இந்திய நேரப்படி மாலை ஏழு மணிக்கு நீங்க எல்லாரும் கலந்துக்கங்க. நம்ம வந்து தமிழ் சமூகத்துல அடுத்து எதை தொடர்ந்து பேசணும், எ- எவ்வளவு இவ்வளவு காலம் நம்ம புனைவுகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்துட்டோம். இதை தொடர்ந்து ஆய்வுகள் பார்க்கையில எந்தெந்த மாதிரியான ஆய்வுகளை படிக்கணும், நமக்கு நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நம்ம கட்டமைத்த புனைவுகள் எது, வரலாறு எது, புனைவு எதுன்னு பிரிச்சு பார்க்க வேண்டிய எல்லா சாத்தியக்கூறுகளையும் இந்த நூல் இருக்கு. அதனால இந்த நூல் வந்து தமிழ் சமூகம் அனைவரும் கற்றுத் தேர வேண்டும்ன்றதுக்காக இந்த நூலை நான் முன்னெடுத்து சொல்றேன். நீங்கள் அனைவரும் வருக. ஆஹ் இப்படியான ஒரு சிறந்த முன்னெடுப்பை எடுத்து தந்த ஐஆர்டிடிஏ வாசகர் வட்டத்திற்கும் அமெரிக்க தமிழ் ஊடகத்திற்கும் இந்த நூல் என்னுடைய திறனாய்வை கேட்பதற்காக தன்னுடைய பெரும் பணிகளுக்கு இடையே வருகை தர உள்ள எழுத்தாளர் கோ செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கும் எனது தனிப்பட்ட நன்றியினை கூறி கூறிக்கொண்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks Hari, நல்லா இருந்தது.
ந- நன்றிங்க சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் ஹரிஹர சுத் ஹரிஹர சாஸ்தா, வாழ்த்துக்கள்.
ஹரி, நாளைக்கு உங்களை யார் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க ஹரி?
சார் சார்
உங்களை உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறதுக்கு நண்பர்கள் யாரும் வர்றாங்களா உங்களை பற்றி ஒரு அறிமுகம் தர்றதுக்கு?
ஆஹ் அப்படி நண்பர்கள் இன்ட்ரடக்ஷன் என்னை என்னை பத்தி இன்ட்ரடக்ஷன் கொடுக்க நண்பர்களா சார்?
சும்மா ஒரு வார்த்தைகள்.
என்னை பத்தி பே- நாளைக்கு நாளைக்குங்களா சார்?
நாளைக்கு, ஆமா.
ஆஹ் நான் வந்து என்னோட என்ன- எனக்கு நண்பர் ஒருத்தர் இருக்காரு, நான் அவர்கிட்ட பேசிட்டு ஆஹ் சொல்றேங்க சார். இப்ப இன்னும் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் அதை கேட்டுட்டு நான் அவரை பத்தி நான் சொ- சொல்றேங்க சார்.
கேட்டு செய்தி போட்டு விடுங்க என்ன. நம்ம அது அதுக்கு வந்து நாளைக்கு கூப்பிடுவாங்க.
ஆ ஓகே.
அதாவது ஃபர்ஸ்ட் இப்படி வச்சுக்கலாம் ஃப்ளோ. நம்ம வந்த உடனே சும்மா ஒரு வணக்கம் சொல்லிட்டு ஆஹ், ஐயா பற்றிய முதல்ல ஒரு அறிமுகம், ஒரு சின்ன அறிமுகம்.
ஆ ஆ ஆ ஓகேங்க சார். ஓகே
அதுக்கப்புறம் அவருடைய புத்தகத்தை இன்னைக்கு பண்றோம், இவர் இன்னார்தான் பண்றாரு அப்படின்னு உங்க- உங்க பேரை சொல்லுவாங்க ஹரிஹர சாஸ்தா. சரி, ஹரிஹர சாஸ்தா பத்தி ஒரு வார்த்தையில் நண்பர் சொல்லுவாருன்னு அவரை சொல்ல சொல்லுவோம்.
ஓகேங்க.
அவர் ஷார்ட்டா சொல்லட்டும்.
ஆ ஓகேங்க சார்.
சொன்னப்புறம் நீங்க புக்கு திறனாய்வு ஐயா வணக்கம் சொல்லிட்டு புக்கு திறனாய்வு ஆரம்பிக்கிறீங்க.
ஆ ஓகேங்க சார்.
எவ்வளவு நேரம் பண்ணுவீங்க? எவ்வளவு நேரம் உங்களுக்கு போகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆ சார், நான் ஒரு தடவை இப்போ நான் நேற்று ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். இந்த மொத்த முழு நூலையும் பேசுவதற்கு ஒரு ஒரு ஒ- ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் வந்துச்சு. ஆனா முழு முழுமையா சொல்ல வேணாம்.
அவ்வளவு நேரம் வேண்டாம். நீங்க வந்து இது நான் சொல்ற நான் சொல்ற சஜஷன் தான்.
ஆ சில விஷயம் தொகுதி ஒரு முக்கால் மணி நேரம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்.
ஐயாவும் இன்புட் தரலாம். நான் நான் சொல்றது நீ அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை.
குரு, நம்ம இன்னும் லைவ்ல இருக்கோம், கட் பண்ணிடலாமா?
நீ அப்படியே கட் பண்ணிக்கலாமே. ஆ
இப்ப காங்கேஷ் நீங்க கட் பண்ணும். ஒரு நிமிஷம் இருங்க எனக்கு.
இல்ல இல்ல, குரு குரு தான் ஹோஸ்ட்.
நானா ஹோஸ்ட் இப்ப? நான் என்ன பண்ணும் கேள், எண்ட் இருக்கே அதை பண்ணுமா?
ஆமா ஆமா.
End end meeting for all கேக்குது.
எண்ட் இல்ல, எண்ட் இல்ல, இல்ல இல்ல ஸ்டாப். அந்த புள்ளியில போனீங்கன்னா ஸ்டாப் லைவ்னு இருக்கும்.
என்னுடைய ஹோஸ்ட் போய் புள்ளியில போகணுமா?
அங்க ஒரு, ஆமா, ஹோஸ்ட்ல அந்த சைடுல ஒரு புள்ளி இருக்கும்.
மூணு புள்ளி வருமே இல்லையா? அதுல வரலையே.
எஸ், ஆமா, அதுக்குள்ள போனீங்கன்னா ஸ்டாப் லைவ்னு இருக்கும்.
Lock meeting, hide profile picture, enable waiting room, mute part இல்லை. அதுல வந்து play sound when someone joins or leaves.
சரி, ஓகே, நான் பண்ணிக்கிறேன்.
ஏன்னா நீங்க இது சஜஷன் தான் ஹரிஹர சார், உங்க உரிமையை நாங்க இப்போ இது பண்றோம் நினைக்க கூடாது. நீங்க ஒரு டுவெண்ட் தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள முடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ, முடிச்சிடலாம் சார்.
அது அப்பதான் வந்து நீங்க சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லுங்க.
ஆ, ஓகேங்க சார்.
சொல்லிட்டு சில பகுதிகளை வந்து.